ஒரு சிறந்த ஒரு விவசாயியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர் உயர் திரு மிஸ்டர் திருநாவுக்கரசு ஐயா, அவங்க துணைவியார் மேடம் லோகநாயகின்னு சொல்லிட்டு
அது பவானி தாலுக்கா, இது கோபி தாலுக்கான்னு நினைக்கிறேன். கோபி தா ஆமாங்க.
கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கா. இந்த இடத்துக்கு பேர் என்ன சொன்னீங்க?
கொன்னமடைங்க.
பக்கத்துல பெரிய ஊரு?
இதுதான் அதுதான் கொன்னமடை. அங்கே
ஓ, பெரிய ஊரு. ஆ, பரவாயில்லம்மா.
எழுபது எழுபத்தஞ்சு இருக்குங்க. அது அவர் என்னை விட ஒரு நாலு வயசு எச்சா இருப்பார்.
ஆ, சரி அம்மா. ஐயாவுக்கு எல்லாமே விவசாயம்தான், பூர்வீக விவசாயம்தான்.
ஆமாம் ஆமாங்க
இப்போ நம்ம பசுமை பூமியை நம்முடைய மேடம் வந்து உங்களுடைய பேத்தி இங்கே வர சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ அம்மாவுக்கு வந்து இதில் என்னென்ன சந்தேகங்கள் அம்மாவுக்கு இருக்கு?
அதுதானுங்க சார். இதில் வண்டு உழுவுதுங்க நிறையா.
ம்
மடி தண்ணி பத்துறது இல்லைங்க.
ம்
என்ன வெள்ளாமை பண்ணால் இதுக்கு பிடிக்கி.
ம் இந்த தண்ணி.
முதல்ல கரும்பு இருந்து நாங்கள் ஒரு தடவை வெட்டினோமுங்க.
ம்
அதுக்கப்புறம் தண்ணி இல்லைங்க. நாங்கள் இப்போ குச்சிக்கிழங்கு போட்டிருக்குறோங்க.
ஓ, இப்போ மரவள்ளி குச்சிக்கிழங்கு அங்கே போட்டிருக்கீங்க, இங்கேயும் போட்டிருக்கீங்க.
அதுவும் போட்டுருக்குறேங்க, இதுவும் போட்டிருக்குறேங்க.
ம் ம்
அவ்வளோதானுங்க. மற்ற சந்தை தண்ணி இல்லாத போயிருமே அப்படின்னு தான். அதனால் ப ஆமாம் வேண்டாமா, இல்லை மரம் வைக்கலாமா
இப்போ இருக்கிற தண்ணிக்கு தென்னை வைக்கலாமா, பாக்கு வைக்கலாமா, பல அடுக்கு பயிர்கள் வைக்கலாமா, மரம் வைக்கலாமா, இதை மாதிரி பல ஐடியாக்கள் உங்களுக்கு இருக்குது.
ஏதோ. ஆனால் வந்து வச்சுட்டா அது பொழுதுனிக்கு அழிச்சு அழிச்சு பண்ணாத இருக்கணும்.
ம் நிரந்தரமாகவும் அந்த வெள்ளாமை இருக்கணும்.
வெள்ளாமை இருக்கணும்.
ம்
இந்த அழிச்சு அழிச்சு வெள்ளாமை பண்ணோம்னாங்க ஆளுகளுக்கே கொடுக்குறதுக்கு பத்துறது இல்லைங்க.
ம்
இந்த உழுவுமுங்க ஒரு ஏக்கரை ஓட்டினோன்னா ஐயாயிரம் கேட்குறானுங்க.
ம் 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 ம்
ரெண்டாளம் ஓட்டினோன்னா பத்தாயிரம் ஆகி போகுதுங்க. அப்புறம் பாறை பிடிக்கிறோங்க, ஏதோ ஒன்று பண்ணுறோங்க. ஆனால் அழிச்சு அழிச்சு வெள்ளாமை பண்ணால் எந்த விவசாயிகளுக்கும் மிச்சமாகறது இல்லைங்க.
ம் இனக்கவர்ச்சி பொறி நாலடி ஹைட்டில் கட்டணும்.
ஓஹோ, சரி
அவங்க பறந்து வரும்போது இதை மாதிரி தடுக்கக்கூடாது. பிளெயின் ஏரியா, ஓப்பன் பிளேஸில் அப்படி அப்படி அந்த சுமலுக்காக வருவாங்க. அடுத்து இப்படியும் கட்டக்கூடாது.
சரி சரி
இதுக்குள்ள இதில் மேடம் நீங்கள் புளிச்ச கஞ்சி, வடித்த கஞ்சி, அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை,
சரி சார். அது அப்படி தான் வச்சேங்க சார். கல் இந்த தெளு தெளிவு வாங்கிட்டு வந்து ஊற்றி வச்சுட்டு இருந்தேங்க.
ம் கல் கிடைச்சா
சரி, இந்த ரெண்டுக்கோசரம் யார் அங்கே போகிறது போகுது இதில் வந்து என்ன.
அதான் தெளிவு இல்லாட்டி பரவாயில்ல நான் சொல்ல, இதை போட்டுட்டு இந்த விழுகிற குறும்பைகள் உதிர்ந்து அதில் தண்ணி இருக்குன இளநீர்,
சரிங்க
அதை கொஞ்சம் ஊற்றுங்க. வாழைப்பழம், அன்னாசி பழம் இதெல்லாம் போட்டுருங்க. பணம் குருத்து கிடைச்சா பணம் குருத்தும் போடலாம். இதை போட்டு ஒரு நாலடி ஹைட்டில் பிளைனாக அந்த வேலி ஓரமாக தான் அம்மா வந்து கட்டணும்.
சரி
இப்படி இருந்தால் வந்து விழுகாது. சரியாம்மா?
சரிங்க.
இது இனக்கவர்ச்சி பொறின்னு சொன்னதுனால இது வந்து கோஸ்ட் பெசிபிக்னு சொல்லுவாங்க. கோஸ்ட் பெசிபிக்னு சொன்னால் இது ஊசி வண்டு, ரெட் ஃபார்ம் வீவில்.
இதுக்கு ஒண்ணு, காண்டாமிருக வண்டுக்கு தனி,
இல்லைன்னா அது இங்கே இருக்குது பாருங்க.
அது தனித்தனியாலாம் கட்டணும். சரி, பசுமை பூமி ஏதோ எங்க மேடம் வந்து ஒரு சாரு வந்து நம்ம தோட்டத்தை கொஞ்சம் பார்த்தா இன்னும் பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மேடம் வர சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு அம்மா இந்த தென்னை மரத்தை பற்றி சில அடுக்குகள் சொல்கிறேன்.
ம் சொல்லு.
ஈரத்தை எப்படி பாதுகாக்கிறது அதை பற்றியெல்லாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தென்னை மரம் நீங்கள் இருபத்தஞ்சு அடிக்கெல்லாம் இடைவெளி கரெக்டாக போட்டிருக்கீங்கம்மா.
சரி.
இடையில வந்து பாக்கு வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் வந்து தென்னையை விட்டு சென்டரில், ஆமாம் சென்டர் கரெக்டாக தான் போட்டுருங்கம்மா.
ஒரே வருஷம் இந்த மரத்துக்கு
ஒரு வருஷம் இடையில சென்டரில் ஒரு வருஷம், அப்போ ஒரு நாலு தென்னை மரத்துக்கு இடையில அஞ்சு பாக்கு ஒன்று. நீங்க கண்டிப்பா தென்னை மரத்தினுடைய உஷ்ணத்தன்மையை போக்கி குளிர்ச்சியை உண்டு பண்ணுன்னு சொன்னா நீங்க நெருக்கமாக தான் பாக்கு நடணும். ரெண்டாவது பாக்கு எப்ப நடணும்னு சொன்னா கண்டிப்பாக இதை விடவும் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு பாக்கு நடுறது நல்லது.
தென்னை மரம் வச்சு பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் நட்டணும்
ஆ ஏன்னா
இப்போ ரெண்டையும் நான் வாழையும் வச்சுட்டேன், தென்னை மரமும் வச்சுட்டேன், பாக்கும் வச்சுட்டேன்னா உங்களுக்கு growth வந்து
கண்டிப்பாக அந்த இடத்துல நீங்க அதை மாதிரி பண்ணுனா கண்டிப்பா தென்னை மரம் காய்க்காது. எக்காரத்தை கொண்டு நம்ம பூமியில தட்பவெப்ப வறட்சி பூமியில பாக்கு தனிப்பயிரா நட்டா பாக்கு கருகி போயிடும், வளராது. அடுத்து பாக்கும் தென்னை வச்சா பா தென்னை தென்னையினுடைய நிழல தான் பாக்கு வளரணும். இதுதான் முக்கியம். என்னைக்கு பாக்கு தென்னைய ஓவர்லுக் பண்ணுதோ அன்னைக்கு பாக்கும் காய்க்காது, தென்னையும் காய்க்காது. அதனாலதான் பத்து வருஷ இடைவெளியில போட சொல்றது. நீங்க மிளகு படத்தலன்னு ஆசைப்பட்டா பாக்கு வளர்ந்த பிறகு பாக்குலயே நீங்க மிளகு படத்தலாம்.
சார். அது வந்துங்க சார், பாக்கில் ஏற்றுறதெல்லாம் பெருசு இல்லைங்க சார். இந்த இடத்துல நட்டு ஏற்றி விட்டுருன்னு வைங்க, இந்த மரத்தில் ஏறி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் அது போட்டு அந்த மரத்தை இறுக்கி பாக்கு மரத்தையும் கொன்னுருதுங்க சார்.
ம், அப்படியே வாங்கம்மா. அதாவது அம்மா பிலா மரத்துல படத்துவோம், மரப்பயிர்கள்ல படத்துவோம். அதே மாதிரி கல்யாண முருங்கன்னு ஒண்ணு சொல்லுவோம், முருங்கை முள் இருக்கும், அதுல படத்துவோம்.
ஆமாம் சொல்லு.
சீபான்னு சொல்லுவாங்க, அதுக்கு பூவரசு ஏன்னா படத்தலாம்.
பூவரச மரங்க. ஆ
ஒரு செடிய மேல படரும் போது அது ஒரு ஒட்டுண்ணி கிடையாது, பாரசைட் பாரசைட் பிளான்ஸ் கிடையாது. அதுக்கு ஒரு பிடிமானத்துக்கு தான் அந்த செடிகளை தாங்குமே தவிர அதிலிருந்து எந்த சத்துக்களையும் எடுக்காது. மண்ணிலிருந்து தான் சத்துக்களை எடுத்து அனுப்பும். அதனால அம்மாவுக்கு பாக்குல பாதிச்சிரும், பாக்கு பட்டு போயிடும், தென்னையில படுத்துறேன் தென்னை பட்டு போயிரும் சொல்லது நூத்துக்கு நூறு உண்மை தகவல் கிடையாது.
சரி சரி சார். நாங்கள் அப்படித்தான் வச்சுருந்தோங்க சார். அகத்தி மரத்தில் வச்சுருந்தோங்க. இந்த மாதிரி பாக்கு மரத்தில் ரெண்டு செடி வாங்கி வச்சுருந்தோங்க.
ம்
கேரளாக்காரர் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. அந்த தே அந்த அகத்தி மரம் வறண்டுருச்சுங்க. அது நிறைய இதானங்காட்டி அந்த பாக்கு மரமும் காய் இல்லைங்க. அப்படியே குருத்து வரைக்கும் போய் அப்படியே தான் நின்றுது.
கண்டிப்பாகம்மா அகத்தி மரம் வந்து மிளகு படத்துறதுக்கு தகுதியான பயிர் அகத்தி கிடையாது. அதுல வெத்தலை கொடி படத்தலாம்.
சரி.
அடுத்து அம்மா இந்த தென்னை மரம் வந்து நெட்டக்குட்டை வகையை சார்ந்தது. இது ஏறக்குறைய மூணு டு நாலு வருஷம் ஆகுது.
ஆமாங்க, அப்படித்தான் இருக்குங்க.
மூணு டு நாலு வருஷம் ஆகுது. இது நெட்டக்குட்டை வகையை சார்ந்தது. தென்னை மரம் வந்து ஓரளவு நல்லா தான் இருக்கு. அம்மா இளநீக்கு கேட்டா இளநீக்கும் வெட்டி கொடுத்துருங்க. இது தேங்காய்க்கு நல்ல ரகம். முந்நூறு காய்கள், இருநூறு டு முந்நூறு காய்கள் காய்க்கணும்னு சொன்னா வட்டை பாத்தி எடுத்து அதுல இந்த வேஸ்ட்டுக்கள் எல்லாத்தையும் அள்ளி போட்டு ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணி, நூற்றம்பது இருநூறு லிட்டர் தண்ணி இந்த தென்னை மரத்துக்கே ஆகும் எடுத்து. ஆனா கண்டிப்பா உங்க இதுல வந்து தண்ணியினுடைய அளவு கம்மியா இருக்கணும்னா ஒரு இஞ்சி தண்ணியை வச்சு ரெண்டரை ஏக்கர் விவசாயம் பண்றதா இருந்தா நீங்க கண்டிப்பாக இதுக்கு வட்டப்பாத்தி எடுக்க கூடாது. ஒரே லைன் நம்ம தென்னை மரத்துக்கு தண்ணி இல்லை சார், ஒரே லைன் அந்த பாக்க சுத்தி மட்டும் கொடுத்தா போதுமா? இந்த பாக்க மட்டும் சத்தி கொடுத்தேன்னு சொன்னா நீங்க ஒரு வரிசையில தண்ணி கொடுத்தாலும் இந்த மண்ணு வந்து அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து தூர்கிட்ட பாயிறதான் இந்த மண்ணுக்கு அழகு. அப்படிதானே சார்?
ஆமாங்க.
இப்ப இந்த இடம் இங்க பாருங்க ட்ரையா இருக்கு. இப்பவே ட்ரையா இருந்தா கோடையில என்ன ஆகும்? ஆனா இங்க ஈரம் இருக்கு. இந்த ஈரத்தை நீங்க இங்க கொடுக்கணும். நல்லா புரிஞ்சிருங்க.
சரிங்க சார்.
ஏன் இங்க கொடுக்க கூடாதான்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, தட்பவெப்ப மாறுதல்கள் வரும்போது இங்க ஈரம் இருக்கும், இங்க உசுனம் இருக்கும். அப்ப ஈரமும் உசுனமும் செய்யும் போது தென்னை மரங்கள் குறும்பைகளை உளுத்துற கோடையில். இந்த இடத்துல இப்ப இது தண்ணி பாயுதா, இங்க பாரு, இதை மண்ணை நல்லா கிளறுங்க. இதுல என்ன செய்றீங்கன்னு சொன்னா இந்த வாழை தண்டு, இலதலை, தென்னை நார்க்கழிவு இதெல்லாம் இதுல போடுங்க. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.